அன்னை சிவகாமி அம்மையாரிடம் மகன் காமராஜர் கொண்ட பற்றும் பாசமும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ஜூலை பதினைந்து அன்று விருதுநகரில் சிவகாமி அம்மாளின் மகனாக காமராஜர் பிறந்தபோது அந்த தாய்க்கு தெரியாது தனது பிள்ளை உலகம் போற்றும் ஒரு உத்தம தலைவனாக போகிறான் என்று. அந்த பிள்ளை தாயின் மடியில் தவழ்ந்து வளர்ந்து படிக்க சென்றபோது தெரியாது, இந்த பிள்ளை நமக்கு மட்டும் பிள்ளை அல்ல, இந்த நாட்டில் உள்ள அத்தனை தாய்மார்களும் சொந்தம் கொண்டாடு போகும் பிள்ளை என்று. படிப்பை துறந்து தேச விடுதலையில் ஈடுபட்ட போது அந்த தாய் அறிந்திருக்கவில்லை இந்த பிள்ளை இந்த தேசத்திற்கே பெருமை தேடி தரப்போகிறான் என்று. அந்த பிள்ளை காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைந்து கொண்டு கட்சி பணியில் ஈடுபட்ட போது அந்த தாய்க்கு தெரியாது தன் பிள்ளைக்கு இந்த தேசமே தாய் என்று. அதனால் தான் அந்த தாய் பின்னாளில் கூறினாள், துறவியாகிவிட்ட பட்டினத்தடிகளை அவர் தாய் துறந்துவிட்டது போல் நானும் என் மகனை இந்த நாட்டுக்காக துறந்துவிட்டு நிற்கிறேன் என்று. எந்த தாய்க்கு வரும் இந்த மனோதைரியம்? மகன் வீட்டை துறந்து நாட்டுக்காக மட்டுமே உழைக்க முற்பட்ட போது அந்த தாயின் மனம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் என்பதனை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. ஒரு தாய் தன் மகனுக்கு சிறு வயதில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுத்தார் காமராஜரை ஈன்றெடுத்த சிவகாமி அம்மையார். அதைப்போல் ஒரு மகன் தனது தாய்க்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை தவறாமல் செய்தார் காமராஜர். காமராஜர் தனது தாயாருக்கு என்ன செய்தார்? மாதம் நூத்தி இருபது ரூபாய் மட்டுமே அனுப்பினார். பெற்ற தாயை கவனிக்கவில்லை, அவரை ஏழ்மையிலேயே வாழ வைத்தார் என்று காமராஜரை குறை கூறுவோர் பலர் உண்டு. அவர் ஒருபோதும் தனது தாயாருக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் இருந்து தவறியதே இல்லை. காமராஜர் சிறு வயதாக இருக்கும் போதே தனது தந்தையை இழந்தபோது ஒரு மகனாக தந்தைக்கு செய்ய வேண்டிய ஈம சடங்குகளை பெரியவர்களின் துணையோடு செய்திருக்கிறார். பின்னர் அவரது பாட்டி பார்வதி அம்பாள் இறந்தபோதும் அவரது கடமையை நிறைவேற்றி இருக்கிறார். தனது தாயின் மறைவின் போது தாய்க்கு செய்ய வேண்டிய மகனுக்குரிய கடமையை நிறைவேற்றி இருக்கிறார். எனவே காமராஜர் தனது தாயை மறந்து பொது வாழ்வில் ஈடுபடவில்லை. தனது குடும்பத்தை மறந்தும் துறந்தும் பொது வாழ்வில் ஈடுபட்டு வந்தார். நாட்டுக்கும் மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்பவர்களுக்கு நாட்டின் மீது பற்றும் மக்களின் மீது பற்றும் இருக்க வேண்டுமே தவிர தனது குடும்பத்தின் மீது பற்றும் பாசமும் இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு உதாரண புருஷராய் வாழ்ந்து காட்டிய அரசியல் துறவிதான் காமராஜர். இந்த காட்சியை கண்முன் கொண்டு வந்து பாருங்கள். ஒரு உன்னத தலைவனை நாட்டுக்காக தந்துவிட்ட தாயின் பாசமும் தாயிடம் உள்ள அன்பை ஒரு மகன் வெளிப்படுத்திய விதமும் நமக்கு புலப்படும். காமராஜர் முதலமைச்சராக இருந்த சமயம் ஒரு முறை பகல் ரயிலில் திருநெல்வேலிக்கு பயணமானார். விருதுநகர் ரயில் நிலையத்தில் ரயில் நின்றது. நிறைய பிரமுகர்கள் காமராஜரை சந்தித்து பேச காத்திருந்தனர். காமராஜரோ ரயிலில் இருந்து இறங்கவில்லை. ரயில் பெட்டியின் வாசலில் நின்று அவர்களின் வரவேற்பை மட்டும் பெற்றுக்கொண்டார். ரயில் நகரும் முன் ஒரு தொண்டர் காமராஜரிடம் ஓடி வந்து, ஐயா, அதோ அம்மா நிற்கிறாங்க என்று காட்ட காமராஜர் ஏறிட்டு பார்த்தார். கூட்டத்திற்கு அப்பால் அவரது தாயார் மகனை பார்க்கும் ஆவலுடன் நின்று கொண்டிருந்தார். வண்டி நகரத் தொடங்கியது. காமராஜர் ரயில் பெட்டியின் வாசலிலேயே நின்று கொண்டிருந்தார். பெட்டியின் வாசல் அவரது தாயாருக்கு நேர் எதிரே வந்தபோது, சௌக்கியமா அம்மா என்று காமராஜர் கேட்டார். தாயாரின் முகம் மேலும் மலர்ந்தது. சைகையாலேயே நலம் என்று காட்டினார். ரயில் மேலும் மெதுவாக நகர்ந்து சென்றது. தனது தாயார் தன்னை காண வேண்டும் என்பதற்காக தனது முழு உருவமும் வெளியே தெரியும்படி காமராஜர் ரயில் பெட்டியின் வாசலில் நின்று கொண்டே இருந்தார். ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே இருக்க ரயில் தெற்கே நோக்கி வேகமெடுத்தது. இதுதான் காமராஜருக்கும் அவரது தாயாருக்கும் உள்ள அன்பின் வெளிப்பாடு. காமராஜர் விருதுநகருக்கு போகும்போதெல்லாம் வீட்டுக்கு சென்று தாயாரை சந்தித்ததில்லை. பயணியர் விடுதியில் தங்கிக் கொள்வார். விருதுநகர் வழியாக காரில் நெல்லை, நாகர்கோயில் ஆகிய நகரங்களுக்கு போக நேரிடும் போதும் தன் வீட்டுக்கு செல்ல விரும்பியதில்லை. தமிழகத்தில் ஒன்பதரை ஆண்டுகள் முதலமைச்சராகவும் இந்திய அரசியலில் முடிசூடா மன்னராகவும் திகழ்ந்த காமராஜரின் தாயார் வாழ்ந்த வாழ்க்கையை எதிர்கால தமிழகம் எப்படி மறந்துவிடும்? பொது வாழ்வில் நேர்மை, எளிமை, தூய்மை ஆகியவற்றை லட்சியமாக கொண்டு வாழ்ந்த காமராஜர் தனது தாயாரிடத்தில் அளவு கடந்த பாசம் வைத்திருந்த போதும் தான் வகித்த பதவிகளில் பொருட்டு கண்டிப்புடனும் நடந்து கொண்டார். தாயாக இருந்தாலும் தள்ளி வைத்தே பழகினார். பதவிக்கு வந்துவிட்டால் முடிந்தவரை தனது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் உதவி செய்வோம் என்பது தான் பலருடைய நோக்கமாக இருக்கும். ஆனால் காமராஜர் இந்த விஷயத்தில் நேர் எதிராக நடந்து கொண்டார். பதவிக்கு வரும் முன்பிலிருந்தே பொது வாழ்க்கைக்கு அவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட நாள் முதலே தனது பதவி அல்லது செல்வாக்கால் தனது உறவினர்கள் பயனடைந்தால் அது பல விமர்சனங்களுக்கு உள்ளாகிவிடும் என்பதால் தனது தாயாரிடமும் உறவினர்களிடமும் கண்டிப்புடன் இருந்தார். தனது தாயாக இருந்தாலும் சரி, தங்கையாக இருந்தாலும் சரி, அல்லது தங்கையின் உறவினர்கள் யார் வந்தாலும் சரி, சென்னையில் ஒரு நாள் இருக்கலாம், சென்னையை சுற்றி பார்க்கலாம், அவ்வளவுதான். அடுத்த நாளே எப்ப ஊருக்கு கிளம்புறேன்னே என்பது தான் காமராஜரின் வழக்கமான கேள்வியாக இருக்கு.
அதற்கும்.
பல சம்பவங்களை உதாரணமாக கூறலாம். காமராஜருடன் சிறுவயதிலிருந்து நெருங்கி பழகியவர் முருகதனுஷ்கோடி. அவர் எழுதியுள்ள காமராஜ் ஒரு சரித்திரம் என்ற நூலில் தாயும் மகனும் என்ற தலைப்பில் எழுதியது. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் சிறையில் இருந்து விடுதலையாகி வந்தேன். நான் வந்த ஒரு வாரத்தில் என் தகப்பனார் காலமானார். எங்கள் குடும்ப பொறுப்புகளை எங்கள் தமையனர் ஏற்றுக்கொண்டார். அவருடைய உத்தரவுப்படி வியாபாரத்தின் பொருட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு நான் சென்னைக்கு வந்தேன். ஆயினும் நான் அடிக்கடி விருதுநகர் போவதுண்டு. அப்படி போகும் போதெல்லாம் தலைவர் காமராஜரின் தாயாரை பார்ப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் காமராஜர் முதல் மந்திரியான பிறகு அவர் தாயார் மகிழ்ச்சியுடன் இருப்பார் என்று நம்பினேன். ஆனால் அவர் தாயாருக்கு வேறு கஷ்டம். தலைவர் தன் தாயாரின் மேல் செலவுக்கு மாதம் நூத்தி இருபது ரூபாய் கொடுக்க ஏற்பாடு செய்திருந்தார். காமராஜர் முதல் மந்திரியான பிறகு செலவுக்கு கொடுக்கப்பட்ட நூத்தி இருபது ரூபாய் தாயாருக்கு போதவில்லை. அதற்கு அன்னையார் என்னிடம் ஒரு காரணத்தையும் சொன்னார். ஐயா மந்திரியாய் இருப்பதால் என்னை பார்க்க யார் யாரோ வருகிறார்கள். சிலருக்கு தமிழ் கூட பேச தெரியவில்லை. என்னென்ன பாஷையோ பேசுறாங்க. அப்படி என்னை பார்க்க வருபவர்களுக்கு ஒரு சோடா கலர் கொடுக்காம எப்படி அனுப்புவது? அதனால ஐயாவிடம் சொல்லி மாதம் நூத்தி ஐம்பது ரூபா கிடைக்க ஏற்பாடு செய்தா நல்லா இருக்கும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டார் தாயார். எனக்கும் அன்னையார் கேட்பது சரியாகவே தோன்றியது. சென்னை வந்ததும் தலைவரை அவரது வீட்டில் போய் பார்த்தேன். தாயார் சொன்னதை தலைவரிடம் கூறினேன். ஆனால் தலைவரோ நூத்தி இருபது ரூபாய்க்கு மேல் கொடுக்க மறுத்துவிட்டார். யார் யாரோ பார்க்க வருவார்கள், உண்மைதானே? வரக்கூடியவர்கள் சோடா கலர் கேட்கிறார்களா? அவர்களுக்கு ஒன்றும் கொடுக்க வேண்டாம்னே. அது சரி, கையில் கொஞ்சம் ரூபா சேர்ந்தால் அம்மா எங்கேயாவது கோயில் குளம் என்று போய்விடுவார். வயதான காலத்தில் வெளியூர் போவது நல்லதல்லன்னே. அதனால் இப்போது கொடுத்து வரும் நூத்தி இருபது ரூபாயே போதும்னே என்று சொல்லிவிட்டார். அதுபோல மற்றொரு முறை முருக தனுஷ்கோடி விருதுநகர் சென்றிருந்த போது வழக்கம் போல் காமராஜரின் தாயாரை சந்தித்தார். அப்போது அந்த அம்மையார் தனது மகள் நாகம்மாளின் மகன் ஜவஹருக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றும் வீட்டில் கழிப்பறை வசதி செய்ய வேண்டும் என்றும் கூறினார். வீட்டை ஒட்டி உள்ள ஓர் இடம் விலைக்கு வருவதாகவும் அதன் விலை மூவாயிரம் ரூபாய் என்றும் அதை வாங்கினால் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றும் கூறி எப்படியாவது ஐயாவிடம் சொல்லி வாங்க சொல்லு என்று முருக தனுஷ்கோடியிடம் கூறினார். அவர்கள் சொல்வதும் சரி என்று பட்டது தனுஷ்கோடிக்கு. ஒரு முதலமைச்சரின் வீட்டில் சாதாரண இந்த அடிப்படை வசதி கூட இல்லாவிட்டால் எப்படி என்று எண்ணிய முருக தனுஷ்கோடியும் சென்னை வந்ததும் காமராஜரை சந்தித்தார். அவரது தாயார் தன்னிடம் கேட்டுக்கொண்டதை காமராஜரிடம் தெரிவித்தார். உடனே காமராஜர், நீ கழிப்பறைக்கு இடம் வாங்க வேண்டும் என்று சொல்கிறாய், ஊரில் உள்ளவன் நான் பங்களா வாங்கி விட்டதாக சொல்லுவான்னே, சிலர் பத்திரிகையில் கூட எழுதுவார்கள், அதெல்லாம் வேண்டாம், நீ போன்னே என்று கூறி விரட்டிவிட்டார். சந்தர்ப்பம் சரியில்லை என்று நினைத்து கொண்டு திரும்பிவிட்டார் தனுஷ்கோடி. பின்னர் அடுத்த நாள் மீண்டும் தலைவரின் வீட்டிற்கு சென்ற தனுஷ்கோடி, ஊரான் சொல்வான் என்பதற்காக வயதான தாயார் கஷ்டப்பட வேண்டுமா? உங்கள் பெயரால் வாங்க வேண்டும் என்பதற்காகவே உங்களிடம் கேட்க வந்தேன். நீங்கள் இப்போது ரூபாய் ஒன்றும் கொடுக்க வேண்டாம். இப்போது எனக்கு வேண்டியது உங்கள் அனுமதி மட்டுமே என்று உறுதியாகவும் பணிவுடனும் கேட்டுக்கொண்டார். சரி, எப்படியோ செய் போன்னே என்று மனம் மாறி அனுமதி தந்தார் காமராஜர். இது போன்ற சிறிய விஷயங்களில் கூட காமராஜர் எந்த அளவுக்கு எச்சரிக்கையுடன் இருந்தார் என்பதற்கு இந்த சம்பவம் ஓர் உதாரணமாகும். அதே சமயம் அவரது தாயார் ஒரு சமயம் தனக்கு போர்வை வேண்டும் என்று காமராஜருக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதம் கிடைக்கப்பெற்று உடனே போர்வை ஒன்றை வாங்கி அனுப்ப ஏற்பாடு செய்தார் காமராஜர். முதலமைச்சர் காமராஜருக்கு வரும் கடிதங்களை அவரது தாயார் எழுதி அனுப்பும் கடிதம் உள்பட எல்லா கடிதங்களையும் காமராஜரின் உதவியாளர் தான் படித்து காண்பித்து காமராஜர் அந்த கடிதங்களுக்கு தரும் விளக்கங்களை குறித்து கொள்வார். அப்படி ஒரு முறை சிவகாமி அம்மையாரிடமிருந்து வந்த கடிதத்தை பிரித்து படித்தார் உதவியாளர் வைரவன். அந்த கடிதத்தில் தனக்கு கை காத்தாடி ஒன்று வேண்டுமென்று எழுதியிருந்தார் சிவகாமி அம்மையார். உதவியாளருக்கு கை காத்தாடி என்றால் என்னவென்று விளங்கவில்லை. திரு திருவென விழித்தார். அதை கண்ட காமராஜர், அட கிறுக்கா, அம்மா கை காத்தாடின்னு எழுதியிருக்கிறது டேபிள் ஃபேனுன்னே என்று சொல்லி சிரித்துவிட்டு டேபிள் ஃபேனை உடனே வாங்கி அனுப்ப ஏற்பாடு செய்தார். காமராஜர் முதலமைச்சராக இருந்த சமயம் சிவகாமி அம்மையார் சென்னைக்கு வந்திருந்தார். தனது மகனிடம் திருப்பதிக்கு போய் சாமி கும்பிடணும் என்று கேட்டுக்கொண்டார். போயிட்டு வாங்க என்று கூறிய காமராஜர் அந்த பொறுப்பை ஒரு உதவியாளரிடம் கொடுத்துவிட்டு கோட்டைக்கு கிளம்பி சென்று விட்டார். அந்த உதவியாளர் ஒரு தொழில் அதிபரின் காரில் சிவகாமி அம்மையாரை திருப்பதிக்கு அனுப்பி வைத்தார். இந்த தகவலை கேள்விப்பட்ட காமராஜர் அவர்களை பஸ்ஸில் அனுப்பாமல் காரில் அனுப்பியதற்காக அந்த உதவியாளரை கடித்து கொண்டார். தனது தாயாரிடமும் கோபப்பட்டார்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் காங்கிரஸ் மாதர் மாநாடு நடந்தபோது அந்த மாநாட்டில் இந்திரா காந்தி கலந்து கொண்டார். அப்போது அவர் பிரதமர் இல்லை. கோபிச்செட்டிப்பாளையம் காங்கிரஸ் தலைவர்கள் காமராஜருக்கு தெரிவிக்காமல் சிவகாமி அம்மையாரை விழாவுக்கு அழைத்து சென்றனர். விழா மேடையில் தட்டு தடுமாறி அந்த அம்மையார் ஏறிய போது தான் தனது தாயார் வந்திருப்பதை காமராஜர் கவனித்தார். தனது நேர்முக உதவியாளரை அழைத்த காமராஜர், இவங்க எங்கே இங்க வந்தாங்கன்னே, விழா முடிஞ்சதும் பத்திரமாக அனுப்பி வச்சிடுங்கன்னே என்றதோடு முடித்து கொண்டார்.